tnpscயில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ் பார்க்குறோம். தேர்வு மையம் சார்ந்த ஒரு முக்கியமான செய்தி, சரிங்களா? தமிழ்நாடு மருத்துவ பணிகளில் அடங்கிய உளவியல் உதவி பேராசிரியர் உடன் கலந்த மருத்துவ உதவி உளவியலாளர் பதவிக்கான எழுத்து தேர்வு பார்த்திங்கன்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து முற்பகல் முற்பகல் மற்றும் பிற்பகலில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி இந்த நாலு மாவட்டங்களில் தேர்வு நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மேற்படி கணினி வழி தேர்வு நிர்வாக காரணங்களால் தற்பொழுது சென்னை மாவட்ட தேர்வு மையத்தில் மட்டுமே மேற்குறிப்பிட்ட தேர்வு நாளன்று நடைபெறும்னு தெரிவிச்சிருக்காங்க, சரிங்களா? சென்னையில் மட்டும் நடைபெறும் அப்படின்னு அந்த தேதியில் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இதுதான் முக்கியமான ஒரு நியூஸு. நிர்வாக காரணங்களால் அப்படின்னு வந்து காரணம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அந்த இரண்டு பணி இரண்டு வகையான பணியிடத்துக்கு உளவியல் உதவி பேராசிரியர் உடன் கலந்த மருத்துவ உளவியலாளர் இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு உண்டான நாலு மையங்களை சொல்லியிருந்தாங்க. இப்போ சென்னையில் மட்டும் நடைபெறும் அப்படின்னு வந்து அந்த தேதியில் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.